எட்டாம் வகுப்பில் இருக்க சொல்லும் பொருளும் பார்க்கலாம். நிரந்தரம் காலம் முழுவதும். நிரந்தரம் அப்படின்னா காலம் முழுவதும். வைப்பு அப்படின்னா நிலப்பகுதி, நிலப்பகுதியில் வச்சுட்டு போ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சூழ்களி அப்படின்னா சூழ்ந்துள்ள அறியாமை இருள். சூழ்களி அப்படின்னா சூழ்ந்துள்ள அறியாமை இருள். வன்மொழி அப்படின்னா வளமிக்க மொழி. வன்மொழி அப்படின்னா வளமிக்க மொழி. இசை அப்படின்னா புகழ். இசை அப்படின்னா புகழ். இப்போ இசையமைக்கிறவங்கெல்லாம் ரொம்ப புகழின் உச்சத்துக்கு போயிட்டாங்க, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். தொல்லை அப்படின்னா பழமை துன்பம். தொல்லை அப்படின்னா பழமை துன்பம். துன்பம் வந்தால் தொல்லை, தொல்லை வந்தால் துன்பம் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். பழமை, இப்போ பழமைவாதிகள்லாம் ரொம்ப தொல்லை தராங்க அப்படிங்கிற மாதிரி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். விசும்பு அப்படின்னா வானம். விசும்பு அப்படின்னா வானம். விசும்பு அப்படின்னா வானம். மயக்கம் அப்படின்னா கலவை. இப்போ கலவை சாதம் சாப்பிட்டதுலேருந்து எனக்கு கொஞ்சம் மயக்கமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இருதிணை அப்படின்னா உயர்திணை அக்ரிணை. வளாமை அப்படின்னா தவறாமை. வளாமை அப்படின்னா தவறாமை. ஐம்பால் அப்படிங்கிறது ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால். மரபு அப்படின்னா வழக்கம். மரபு அப்படின்னா வழக்கம். திரிதல் அப்படின்னா மாறுபடுதல். திரிதல் அப்படின்னா மாறுபடுதல். திரிதல் அப்படின்னா மாறுபடுதல். இப்போ பால் திரிஞ்சிருச்சு அப்படின்னா பால் கொஞ்சம் நார்மலாக இருக்கிறதுலேருந்து மாறுபட்டுருச்சு. செய்யுள் அப்படின்னா பாட்டு. தலா அல் அப்படின்னா தழுவுதல். தலா அல் அப்படின்னா தழுவுதல். ஏய் அப்படின்னா என்னோடு கூடு பொருந்து சேர் அப்படின்னு பொருள். ஏய் அப்படிங்கிறதுக்கு என்னோடு கூடு பொருந்து சேர் அப்படின்னு பொருள். இது வந்து புத்தகத்திற்குள்ள பாடத்திற்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு சொல்லும் பொருளும். ஏவலன் அப்படிங்கிறது அம்பு விரைந்து செல்வது போல சென்று உரிய கடமை புரிபவனை ஏவலன் அப்படின்னு சொல்றாங்க. அம்பு விரைந்து செல்வது போல சென்று உரிய கடமை புரிபவனை ஏவலன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது தூண்டுதல் அப்படின்னா ஆர்வம் கொள்ளுதல். தூண்டுதல் அப்படின்னா ஆர்வம் கொள்ளுதல். தூண்டுதல் அப்படின்னா ஆர்வம் கொள்ளுதல். ஈரம் அப்படின்னா இரக்கம். ஈரம் அப்படின்னா இரக்கம். ஈரம் அப்படின்னா இரக்கம். இப்போ யாராவது ஈரமாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இறக்கப்பட்டு துண்டு கொடுக்கலாம். துண்டு கொடுத்து தோட்டிக்கங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஈரம் அப்படின்னா இரக்கம். முழவு அப்படின்னா இசைக்கருவி. முழவு அப்படின்னா இசைக்கருவி. பயிலுதல் அப்படின்னா படித்தல். பயிலுதல் அப்படின்னா படித்தல். நாணம் அப்படின்னா வெட்கம். நாணம் அப்படின்னா வெட்கம். செஞ்சொல் அப்படின்னா திருந்திய சொல். செஞ்சொல் அப்படின்னா திருந்திய சொல். நன்சை அப்படின்னா நிறைந்த நீர்வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம். நன்சை. அடுத்தது புன்சை அப்படின்னா குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம். இது வானம் பார்த்த பூமி. புன்சை அப்படிங்கிறது வானம் பார்த்த பூமி. வள்ளைப்பாட்டு அப்படிங்கிறது நெல் குத்தும் போது பாடப்படும் பாடல். வள்ளைப்பாட்டு அப்படிங்கிறது நெல் குத்தும்போது பாடப்படும் பாடல் தான் வள்ளைப்பாட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது முகில் அப்படின்னா மேகம். முகில் அப்படின்னா மேகம். முகில் அப்படின்னா மேகம். கெடி கலங்கி. கெடி கலங்கி மிக வருந்தி. கெடி கலங்கி மிக வருந்தி. சம்பிரமுடன் முறையாக. சம்பிரமுடன் முறையாக. சம்பிரமுடன் அப்படின்னா முறையாக. சம்பிரதாயம் வந்து முறையாக பண்ணணும்.
அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சம்பிரதாயம் முறையாக பண்ணணும். சேகரம் கூட்டம், சேகரம் கூட்டம். காங்கேய நாடு கொங்கு மண்டலத்தின் 24 நாடுகளுள் ஒன்று காங்கேய நாடு. கொங்கு மண்டலத்தின் 24 நாடுகளுள் ஒன்று காங்கேயம் நாடு. விண்ணம் அப்படின்னா சேதம், விண்ணம் அப்படின்னா சேதம். வின் பண்ணுறது கொஞ்சம் சேதாரம் இல்லாமல் வின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது வாகு சரியாக, வாகு சரியாக. வாகு இப்போ தலை சீவுறதுல வந்து வாகு வந்து சரியாக எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். வாகு சரியாக. காலன் யமன், காலன் யமன். மெத்த மிகவும், மெத்த மிகவும், மெத்த மிகவும் சாஃப்டாக இருக்குது அந்த மாதிரி புரிதல் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். மெத்த மிகவும். நீலகேசி அதில் தீர்வன அப்படின்னா நீங்குபவை, தீர்வன அப்படின்னா நீங்குபவை. திறத்தன தன்மையுடையன, திறத்தன தன்மையுடையன. உவசமம் அடங்கியிருத்தல், உவசமம் அடங்கியிருத்தல். கூற்றவா பிரிவுகளாக, கூற்றவா பிரிவுகளாக. நிழல் இகழும் ஒளி பொருந்திய, நிழல் இகழும் ஒளி பொருந்திய. பூநாய் அணிகலன்களை அணிந்தவளே. பெறுதற்கு அகற்றுவதற்கு, பேறுதற்கு அகற்றுவதற்கு. பிணி அப்படின்னா துன்பம். திரியோக மருந்து மூன்று யோக மருந்து, திரியோக மருந்து மூன்று யோக மருந்து. ஓர்தல் நல்லறிவு, தெளிவு நற்காட்சி, தெளிவு நற்காட்சி. ஓர்தல் நல்லறிவு. பிறவார் பிறக்க மாட்டார், பிறவார் பிறக்க மாட்டார். நித்தம் நித்தம் நாள்தோறும். மட்டு அளவு. சுண்ட நன்கு, சுண்ட காய்ச்சணும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, நன்கு காய்ச்சணும் அப்படி பொருள். வையகம் உலகம், வையகம் உலகம், வையகம் உலகம். பேணுவையேல் பாதுகாத்தாள், பேணுவையேல் பாதுகாத்தாள். திட்டுமுட்டு தடுமாற்றம், திட்டுமுட்டு தடுமாற்றம். பேணுவையேல் பாதுகாத்தாள், திட்டுமுட்டு தடுமாற்றம். களன் அணிகலன், களன் அணிகலன். முற்ற ஒளிர, முற்ற ஒளிர. தடம் அடையாளம். அகம்பாவம் செருக்கு, அகம்பாவம் செருக்கு. பண் அப்படின்னா இசை, பண் அப்படின்னா இசை. பண் சாப்பிட்றப்ப கொஞ்சம் இசை கேட்டுட்டு சாப்பிட்லாம் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். கனகச்சுனை பொன்வண்ண நீர்நிலை, கனகச்சுனை பொன்வண்ண நீர்நிலை. மத வேளங்கள் மத யானைகள், மத வேளங்கள் மத யானைகள். முரளும் முழங்கும், முரளும் முழங்கும். பழவை முதிர்ந்த மூங்கில், பழவை முதிர்ந்த மூங்கில். அலர்ந்தவர் வறியவர், அலர்ந்தவர் வறியவர், அலர்ந்தவர் வறியவர். செராமை வெறுக்காமை, செராமை வெறுக்காமை. நோன்றல் பொறுத்தல், நோன்றல் அப்படின்னா பொறுத்தல்.
போற்றார் பகைவர், போற்றார் பகைவர், போற்றார் அதாவது பகைவர் வந்து நம்மளை போற்ற மாட்டாங்க அப்படி. கிளை அப்படின்னா உறவினர், கிளை அப்படின்னா உறவினர். பேதையார் அறிவற்றவர், பேதையார் அறிவற்றவர். மறாமை மறவாமை, மறாமை மறவாமை. அடுத்தது வாரி வருவாய், வாரி வருவாய், வருவாயை வாரிக்கிட்டு வந்துடணும் அப்படி. எஞ்சாமை குறைவின்றி, எஞ்சாமை குறைவின்றி. முட்டாது தட்டுப்பாடின்றி, முட்டாது தட்டுப்பாடின்றி. ஒட்டாது வாட்டம், ஒட்டாது அப்படின்னா வாட்டம். வைகுக அப்படின்னா தங்குக, வைகுக தங்குக. ஓதை அப்படின்னா ஓசை, ஓதை ஓசை. வெறியி அப்படின்னா அஞ்சி, வெறியி அப்படின்னா அஞ்சி. யானர் அப்படின்னா புது வருவாய், யானையை வச்சு இப்போ புது வருவாய் சம்பாதிக்கிறாங்க, புதுசாக வருவாய் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்க. யானர் அப்படின்னா புது வருவாய். மறவி அப்படின்னா காலன், மறவி அப்படின்னா காலன், மறவி அப்படின்னா காலன். வள்ளிவர் அப்படின்னா நழுவி ஓடுவர், வள்ளிவர் அப்படின்னா நழுவி ஓடுவர், வள்ளிவர் அப்படின்னா நழுவி ஓடுவர். கரி அப்படின்னா யானை, கரி அப்படின்னா யானை. தூறு அப்படின்னா புதர், புதரை தூர் வாரணும். பிளம் அப்படின்னா மலைக்குகை, பிளம் அப்படின்னா மலைக்குகை. மண்டுதல் அப்படின்னா நெருங்குதல், மண்டுதல் அப்படின்னா நெருங்குதல். அருவர் அப்படின்னா தமிழர். இறைஞ்சினர் அப்படின்னா வணங்கினர், இறைஞ்சினர் அப்படின்னா வணங்கினர். உடன்றன சினந்து எழுந்தன. முளை அப்படின்னா மலைக்குகை, முளை அப்படின்னா மலைக்குகை. இங்கேயும் பார்த்தோம் மலைக்குகை. பிளம் அப்படின்னா மலைக்குகை, இங்கே முளை அப்படின்னா மலைக்குகை. அடுத்தது சீவன் அப்படின்னா உயிர், சீவன் அப்படின்னா உயிர், சீவன் அப்படின்னா உயிர். சத்தியம் அப்படின்னா உண்மை. ஆனந்த தரிசனம் அப்படின்னா மகிழ்வான காட்சி. வையம் அப்படின்னா உலகம். சபதம் அப்படின்னா சூளுரை. மோகித்து அப்படின்னா விரும்பி. நமன் அப்படின்னா யமன். சித்தம் அப்படின்னா உள்ளம். நம்பர் அப்படின்னா அடியார், நம்பர் 1 அடியார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நாணமே கூசாமல். உய்மின் ஈடேறுங்கள், உய்மின் ஈடேறுங்கள். ஈயில் வழங்கினாள், ஈயில் வழங்கினாள். படமாட கோயில் அப்படின்னா படங்கள் அமைந்த மாடங்களையுடைய கோயில். படமாட கோயில் அப்படின்னா படங்கள் அமைந்த மாடங்களுடைய கோயில். படமாட கோயில் அப்படின்னா படங்கள் அமைந்த மாடங்களையுடைய கோயில். அடுத்தது பகராய் அப்படின்னா தருவாய், பகராய் அப்படின்னா தருவாய். ஆனந்த வெள்ளம் இன்பப் பெருக்கு, ஆனந்த வெள்ளம் இன்பப் பெருக்கு. பராபரம் மேலான பொருள், பராபரம் மேலான பொருள். அறுத்தவருக்கு நீக்கியவருக்கு, அறுத்தவருக்கு நீக்கியவருக்கு. நிறை அப்படின்னா மேன்மை, நிறை அப்படின்னா மேன்மை. பொறை அப்படின்னா பொறுமை, பொறை சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பொறுமையாக சாப்பிடணும். பொச்சாப்பு அப்படின்னா சோர்வு, பொச்சாப்பு அப்படின்னா சோர்வு, பொச்சாப்பு அப்படின்னா சோர்வு. மையல் அப்படின்னா விருப்பம், மை போட்டுக்க கொஞ்சம் விரும்புகிறாங்க. மையல் அப்படின்னா விருப்பம். ஓர்ப்பு அப்படின்னா ஆராய்ந்து தெளிதல். ஓர்ப்பு அப்படின்னா ஆராய்ந்து தெளிதல். அழுக்காறு அப்படின்னா பொறாமை. அழுக்காறு அப்படின்னா பொறாமை. மதம் அப்படின்னா கொள்கை. இகல் அப்படின்னா பகை. இகல் வேந்தர் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். இகல் அப்படின்னா பகை. மண்ணும் அப்படின்னா நிலை பெற்ற. மண்ணும் அப்படின்னா நிலை பெற்ற. Thank you. வேற ஒரு வீடியோவில் பார்ப்போம்.